ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 4 புதன்கிழமை உண்மை உணர்ச்சி என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனம் எப்பொழுதும் வெளியில் செல்லும் பழக்கமுடையது. மனம் ஐம்புலன்கள் உருவானது. மனமானது ஐம்புலன்கள் வழியே சென்று உலக விஷயங்களை ஆராய முற்படுகின்றது. என்றும் அது உள்முகப்படுவதில்லை. பக்கத்து தோட்டத்தில் திருட்டு மேய்ச்சலுக்கு பழக்கப்பட்ட பசுமாடு போன்றது நம் மனம். நம் தோட்டத்தில் நல்ல பசும்புல் இருந்தாலும் அது பழக்க தோஷத்தால் திருட்டு மேய்ச்சலுக்கே போகும். அது பசுமாட்டிற்கு சரி. மனிதனின் ஆறாவது அறிவாக கருதப்படும் மனம் உலகப் பொருள்களில் இன்பம் இருப்பதாக எண்ணி வெளியில் ஓடுவது அறியாமை எனப்படும். மனம் பகிர்முகப்பட்டு வெளியில் அலையும் வரை தன் உண்மை சொரூபமான ஆத்மாவை அறிய இயலாது. ஐம்புலன்கள் உருவான மனம் வெளியில் செல்வதை விட்டுவிட்டு ஐம்புலன்களுக்கு உண்டான அறிவு எங்கிருந்து வருகிறது என்று ஆராய வேண்டும். இதையே பகவான் உபதேச உந்தியார் பாடலில் கூறுகிறார். வெளி விடயங்களை விட்டு மனம்தன் ஒளியுரி ஓர்தலே உந்தீபர உண்மை உணர்ச்சியாம் உந்தீபர. மனம் ஐம்புலன்கள் வழியே வெளியில் சென்று விஷயங்களை பற்றி கொள்வதை விட்டுவிட்டு தனக்கு ஒளி, அதாவது அறிவு எங்கிருந்து வருகிறது என்று ஆராய வேண்டும். அதுவே உண்மையான உணர்வாகும் என்று உபதேசிக்கிறார் பகவான். மனம் உலக விடயங்களை பற்றி கொள்ளாமல் இருப்பதே வைராக்கியம் எனப்படும். வைராக்கியம் ஓரளவாவது ஏற்பட்டாலொழிய மனம் அந்தர்முகப்படாது. அவ்வாறு மனத்திற்கு அறிவு எங்கிருந்து வருகிறது என்று இடைவிடாது விசாரித்தால் மனம் அதன் இயல்பான இருப்பான ஆத்மாவில் மறைந்து மனம் என்ற ஒன்றே இல்லை என்பது தெரிய வரும். எண்ணங்களற்ற மனம் அருவ மனம் எனப்படும். இதுவே எல்லோருக்கும் நேரான மார்க்கமாகும் என்று அடுத்த பாடலில் உபதேசிக்கிறார். மனதின் உருவை மறவாது உசாவ மனமென ஒன்றில்லை உந்தீபர மார்க்கம் நேர் ஆர்க்கும் உந்தீபர. மனம் என்பதே உண்மையில் இல்லை. வாசனா பலத்தால் ஐம்புலன்கள் உலகப் பொருள்களோடு சம்பந்தப்படும் போது நான் என்று அகந்தை மனம் தோன்றி எண்ண வடிவாக உலகில் அலைகிறது. நான் என்ற அகந்தை உலகப் பொருள்களை பற்றி கொண்டு அவைகள் நிஜம் போன்ற தோற்றத்தை உண்டாக்குகிறது. நான் தனது உண்மையை உணர வேண்டும்.
தன்மை உண்டேல் முன்னிலை படற்கையில் தாம் உளவாம். தன்மையின் உண்மையை தானாய்ந்து தன்மையறின் முன்னிலை படற்கை முடிவுற்று ஒன்றாய் ஒளிரும் தன்மையே தன் நிலைமைதான். இது ஒரு உபதேச உந்தியார் பாடல். நான் எனும் அகந்தை மனம் உண்டானால் முன்னிலை படற்கைகளான நீ அது என்ற உலகமும் கடவுளும் இருக்கும். முன்னிலை படற்கைகள் சுய அறிவில்லாத ஜடம். அவற்றை பார்ப்பவனாகிய தன்மையான நான் என்ற அகந்தை உணர்வை பொறுத்தே உள்ளது. நான் யார் என்று தனது உண்மையை ஆராய்ந்தால் முன்னிலை படற்கைகள் பற்றிய அறிவு அற்று ஆத்மா ஒன்றே ஒளிரும். ஆன்ம அறிவு ஒன்றே உண்மை சத்தியம். மன அறிவு போன்ற ஏனைய அறிவு பொய் ஞானம். மனம் தன்னை யார் என்று உணர்வதே உண்மை ஞானம் என்று பகவான் மற்றொரு பாடலில் உபதேசிக்கிறார். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சீடன் குருவிடம் பலகாலம் பயிற்சி பெற்ற பின் அவரிடம் தான் வேறு ஒரு குருவிடம் சென்று மற்றொரு வித்தையை படிக்கப் போவதாக சொல்லி தங்கள் கருத்து என்ன என்று கேட்டான். அதற்கு குரு சொன்னார், இரண்டு முயல்களை துரத்துபவன் இரண்டையும் பிடிக்க மாட்டான் என்றார். அறிவு என்பது தன்னை பற்றிய அறிவே அன்றி வித்தை பற்றியது அல்ல. ஒரு குருவின் வழிகாட்டுதலில் தன்னை அறிந்தவன் சகல கலைகளையும் அறிந்தவனாவான். தன்னை அறிவதே கல்வி. ஊர் சுற்றுலம் விடாது உனைக்கண்டு அடங்கிட உன் அழகை காட்டு அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.